இப்போ 2026 களம் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ புதியவர்களாக விஜய் எல்லாம் உள்ள களத்துக்கு வர்றாரு. 3 அணிகள் குறைந்தபட்சமா இப்பவே இருக்குது. அது 4 ஆகுதா என்னன்னுலாம் தெரியாது. இப்ப அந்த களம் மாறுது, புதிய களமாக இருக்கும் 26 அப்படின்னு பாக்குறீங்களா?
இன்னைக்கு ஓட் பேங்க் வந்து செதறல. ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகும் அந்த ஓட் பேங்க் ஓரளவுக்கு வந்து அவங்க இன்டாக்டாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன் ஃபியூச்சர் வந்து அதை எரோட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. இப்போ விஜய் வந்த பிறகு அதுக்குள்ளே ஒரு எரோஷன் நடக்கும்னு நினைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளில் இளம் தலைமுறையினர் வாக்குகள்லாம் அந்த பக்கம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவை பொறுத்தளவு கட்டமைப்பு ரீதியாக அவங்க வலுவாக இருக்கிறதும் கூட்டணிங்கிற அடிப்படையில் வலுவாக இருக்கிறதும் அவங்களுக்கு ஒரு பெரிய கொஷினாக இருக்குது. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, திமுக கூட்டணி ஆட்சி வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு இங்கே பிஜேபிங்கிறது ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த நிலையில் விஜய் வந்து ஒரு வேளை ரெண்டாவது சக்தியாக எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
2026 தேர்தலை பொறுத்தவரையில தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் பேசியிருக்காங்க. அது உங்களுடைய கருத்து?
அது அவருடைய பிரமை, அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல வேண்டியது இருக்கு?
இல்ல, அது என்ன கட்சி நாங்க வந்து இப்ப நாங்க ரெண்டாவது இடத்துல இருக்கோம் எல்லா நிறைய இடங்கள்ல. ஆனா நாங்க நிரூபித்து இருக்கிறோம். அதுக்கப்புறம் நிரூபிக்காதவர்களை வைத்து சொல்லிக் கொண்டிருப்பதுல என்ன அர்த்தம் இருக்கு?
இல்ல, அந்த அளவுக்கு உருவெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி
இல்ல, உருவெடுக்கட்டும், அப்புறம் பாப்போம். நீங்க ஏன் உருவெடுக்கிறதுக்கு முன்னாலே நீங்க ஏன் உருவெடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமா 2026 ஆட்சி பொறுப்புக்கு வரும். அவர் சொல்வதிலிருந்து எதிர்கட்சி யார் என்பது இன்றைக்கு கேள்வியாக வந்துவிட்டது என்பதை திருமாவளவனே ஒப்புக்கொள்ளார். ஆக திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாது என்பதை திருமாவளவன் கருத்தாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது.
தமிழகத்தில் பரவலாக பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பொழிந்தது. சென்னை போரூரில் நேற்று பெய்த மழையால் போரூர் குடியிருப்புக்குள் மழைநீர் புகுந்தது. ராஜகோபால் நகர் பகுதியில் 15க்கும் மேற்பட்ட வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்ததால் அவற்றை அகற்ற மக்கள் கடும் அவதியடைந்தனர். மழை நீருடன் கழிவு நீர் கலந்ததால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இதேபோல் செம்பரம்பாக்கம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதனால் பள்ளி மாணவர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். காஞ்சிபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டியது. இதேபோல் சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டியது. அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் இதமான சூழல் நிலவியது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பெய்த மழையின் காட்சிகள்தான் இவை. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிக அளவில் இருந்ததால் விவசாயிகள் விவசாய பணிகளை செய்ய முடியாமல் இருந்து வந்தனர். இந்நிலையில் இரவில் லேசாக தொடங்கிய மழை பின்னர் இடிமின்னலுடன் கனமழையாக மாறியது. 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் கோவில்பட்டி நகரில் பல்வேறு பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. கோவை நகரிலும் நேற்று மாலை சில இடங்களில் மழை பொழிந்தது. கவுண்டம்பாளையம், இடையர்பாளையம், லாலி ரோடு, சாய்பாபா காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பொழிந்தது. 20 நிமிடங்கள் கொட்டிய மழையால் வெப்பம் தணிந்தது. இதேபோல் ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் 2 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை கொட்டியது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருவதால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்று விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.